யாழ்ப்பாணத்தில் சர்ச்சைக்குரிய யூடியூபராக பார்க்கப்படுகின்ற பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ள எஸ்கே கிருஷ்ணா என்ற எஸ்கே பீலோக் நடாத்துகின்ற அந்த யூடியூபரினுடைய விடயங்கள் தொடர்பாக தற்போது பல்வேறு நபர்களும் பல்வேறாக பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் அவருக்கு ஆதரவாக மல்லாகம் நீதிமன்றத்தில் அவர் போலீசாரால் ஆஜர்படுத்தப்படுகின்ற போது அவருக்கு ஆதரவாக சட்டத்தரணி திருக்குமரன் தலைமையிலான அவரது பத்து சட்டத்தரணிகள் உள்ளடங்கிய குழு அவருக்காக ஆஜராகி தம்முடைய வாதங்களை முன்வைத்தது. அவர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தம்முடைய பிரதிவாதியாக உள்ள எஸ் கே கிருஷ்ணா நிரபராதி எனவும் அவர் மக்களுக்கான உதவி திட்டங்களை மேற்கொண்டதாகவும் வாதாட்டத்தை முன்வைத்தனர். இந்த நிலையில் அவர்களுடைய வாதாட்டம் தொடர்பாக பரிசீலித்த நீதிபதி அவருக்கு விளக்கமறியலை வழங்கினார்கள். பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கறிஞர் குழு தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் சமூக மட்டத்தில் முன்வைக்கப்பட்டதன் அடிப்படையில் திருக்குமரன் தலைமையிலான இந்த சட்டத்தரணிகள் குழு தற்போது எஸ் கே கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக வாதாடுவதில் இருந்து வெளியேறியுள்ளதாக, வெளியேறப் போவதாக தகவல் வெளியாகுகின்றதாகவும் அவர்கள் வெளியாக போவதாக தெரிவித்ததாகவும் சமூக ஊடகங்களில் தற்போது ஒரு கருத்தை கொளுத்தி போடுகிறார்கள். அவர்கள் வெளியேறினார்களா, அவர்கள் வெளியேறினார்கள் என்பது தொடர்பாக இதுவரை சட்டத்தரணி திருக்குமரன் எவ்விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் சமூக ஊடகங்களில் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என இந்த எஸ் கே கிருஷ்ணாவுக்கு எதிரான அணியினர் அவ்வாறான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்களா, இல்லையில் உண்மையில் திருக்குமரன் அணி அந்த வழக்கிலிருந்து வெளியேறிவிட்டதா என்பதும் ஒரு உறுதிப்படுத்தப்படாத ஒன்றாகவே காணப்படுகின்றது. ஆனால் திருக்குமரன் அணி சார்பில் தாம் வெளியேறிவிட்டதாக இதுவரை எந்த கருத்துக்களும் வெளியாகவில்லை. எனவே எஸ் கே கிருஷ்ணாவினுடைய சார்பில் திருக்குமரன் அணியினரே வாதாடுவார்கள் என்பது இதுவரை உறுதியான ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதேவேளை வன்னி டி கே கார்த்திக் என்ற ஒரு யூடியூப் நபர் மீதும் தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இது தொடர்பான குற்றச்சாட்டுக்களை பாராளுமன்றத்தில் சபையில் அனைவர் முன்பாகவும் முன்வைத்து எழுத்து மூலமாகவும் அது தொடர்பான குற்றச்சாட்டுக்களை அமைச்சு மட்டத்தில் தெரிவிப்பதாக அன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். இந்த நிலையில் இந்த யூடியூபர் சம்பந்தமாகவும் சமூக ஊடகங்களில் சில சமூக வலைத்தளங்களில் அவர் தொடர்பான சில விடயங்கள் இணைக்கப்பட்டு புகைப்படங்கள் இணைக்கப்பட்டு பல்வேறு மோசடிகள் செய்ததாக தொடர்ச்சியாக அவதூறுகள் பரப்பப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்களாலும் அது தொடர்பான ஆதாரங்கள் முழுமையாக சமர்ப்பிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை அந்த சமூக ஊடகங்களில் பகிர்ந்தவர்கள் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் அவர் தொடர்பாக பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டதை அடுத்து இந்த டி கே வன்னி கார்த்திக் என்ற யூடியூபர் அவரும் இந்த மக்களுக்கு, அதாவது கஷ்டப்பட்ட மக்களுக்கு வெளிநாட்டு புலம்பெயர் மக்களிடமிருந்து பணம் பெற்று உதவுகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற காணொளிகளை வெளியிட்டு வந்த ஒருவர். அவர் தொடர்பாகவும் அவருடைய சொத்து சேமிப்பு தொடர்பாகவும் பல்வேறு முறைப்பாடுகள், பல்வேறு சாட்டுக்கள் அவர் மீது முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். தான் இனி இந்த உதவி செய்யும் காணொளிகள் வெளியிடப் போவதில்லை எனவும், இனி தான் யூடியூப்பில் காணொளிகள் வெளியிடப் போவதில்லை எனவும், இதிலிருந்து முற்றாக விலகிக் கொள்வதாகவும், தான் இனி தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளப் போவதாக அவர் ஒரு கருத்தை பதிவிட்டு ஒரு காணொளியினூடாக அதை தெரிவிக்கின்றார். ஏன் அவர் திடீரென இவ்வாறு செய்கிறார்? அவர் மீது குற்றச்சாட்டுக்கள் போலியானவை, பொய்யானவையாக இருந்தால் அவர் அதற்கு அச்சப்பட தேவையில்லை. ஆனால் அவர் தற்போது அந்த காணொளியில் தன்னை விட மேதாவிகள் இருக்கின்றனர், தன்னை விட தன்னை அடைக்க வேண்டும் என சில பேர் நினைக்கிறார்கள், எனவே தான் ஒதுங்கியிருக்க நினைப்பதாகவும் அவர் அந்த காணொளியில் குறிப்பிடுகிறார். எந்தவிதமான குற்ற செயல்களும் அவர் ஈடுபடவில்லை, அவர் நியாயமான முறையில் நடந்து கொண்டார் என்றால் அவர் ஏன் அவ்வாறு செய்ய வேண்டும் என்ற கேள்வி ஒரு சில தரப்பினரால் தற்போது முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அவரும் தற்போது இந்த உதவி செய்யும் காணொளிகளை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதிலிருந்து பின்வாங்கியுள்ளார்.
பெரிய கையல், பெரிய மண்டையல். அப்ப அவங்கள வந்து கை வச்சது பிழையான விடயம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஹ் முதல் கட்டமா தெரிவித்துக் கொள்ற விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உதவி திட்டத்தை வந்து நிறுத்தி கொள்றோம். இந்த உதவி செய்யற வேலை திட்டத்துல இருந்து நான் வந்து வெளியாகிறேன். இதுவரைக்கும் வந்த உதவி, ஒரு சில பள்ளிக்கூடங்களுக்கான உதவி, சில சிலருக்காக வந்த உதவி, அதை வந்து கொடுத்து போட்டு இதோட வந்து நிப்பாட்டுறோம்.
நாடளாவிய ரீதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற உள்ளது. இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்சிகளும் தமது தேர்தலுக்குரிய கட்டுப்பணத்தை உரிய மாவட்ட செயலகங்களில் செலுத்தி வருகின்றது. இந்த நிலையில் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாண தேர்தல் தொகுதிக்கான தம்முடைய கட்டுப்பணத்தை இன்றைய தினம் செலுத்துவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தலைமையில் வருகை தந்து கட்டுப்பணம் செலுத்துகிறார்கள். இதன் போது ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது ஒரு முக்கியமான விடயத்தை அங்கு முன்வைக்கின்றார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் சில உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் இணைய உள்ளதாக சூசுகமான ஒரு தகவலை அவர் அங்கு கூறுகிறார்.
அவர் இந்த ஊடகங்களுக்கு தெரிவிக்க முன்னர் இன்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்துவதற்காக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் செலுத்தப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் வேறு சில கட்சிகளில் இருந்து அதிருப்தி காரணமாக வெளியேறிய சில நபர்கள் தற்போது தம்முடன் இணைந்து இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதற்கு பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறார்கள் எனவும், தாம் முன்வைத்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தம்முடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சி சின்னத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சிலர் சம்மதித்துள்ளதாகவும் இன்னமும் பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதால் அவர்களின் பெயர் விவரங்களை நாங்கள் வெளியிட முடியாது. எனவே அது பேச்சுக்கள் முடிந்தவுடன் உத்தியோகபூர்வமாக கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் இந்த தகவல்கள் வழங்கப்படும் என செல்வராசா கஜேந்திரன் சூட்சுமமாக ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். அந்த வகையில் ஏற்கனவே இந்த தமிழரசு கட்சியின் பிளவு காரணமாக பல்வேறு தரப்பினர் அதிருப்தி அடைந்துள்ளனர். எனவே தமிழரசு கட்சியிலிருந்து விலகி வேறு சில கட்சிகளில் சிலர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணியாக இணைந்து போட்டியிட்டனர். அந்த உறுப்பினர்கள் சிலரும் மற்றும் அதிருப்தியில் உள்ள வேறு சில உறுப்பினர்களும் வெளியில் வந்து இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் சேர்ந்து போட்டியிடுவதற்கான ஏது நிலைகள் இருப்பதாக ஏற்கனவே ஊகிக்கப்பட்ட நிலையில் தற்போது கஜேந்திரகுமார் அணியுடன் இணைவதற்கான பேச்சுக்கள் இடம்பெறுவதாக செல்வராசா கஜேந்திரன் வெளிப்படையாக குறிப்பிடுகிறார். நம்முடன் இணைய வருகின்ற பிற கட்சி உறுப்பினர்களிடம் இவர்கள் சில நிபந்தனைகளை முன்வைக்கிறார்கள். பதிமூன்றாவது திருத்த சட்டம் நிராகரிக்க வேண்டும், நல்லாட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட ஐக்கிய ராட்சி என்ற ஒற்றையாட்சி மரபு நிராகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் ஆகியவற்றோடு உடன்படக்கூடிய தரப்புகள் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் இணைவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் என்ற கதவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி திறந்துள்ளது. பல்வேறு முக்கிய புள்ளிகளும் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றி இணைந்து உள்ளமை தற்போது வெளிவர தொடங்கியுள்ளது. அதை கட்சியின் தலைவர் உத்தியோகபூர்வமாக அவர்களின் பெயர்களை சில தினங்களுக்கு பின்னர் அறிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி பொதுச்சந்தை வர்த்தகர்களினால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி கடைத்தொகுதிகள் அமைந்திருக்கின்ற அந்த வளாகத்திலே புதிதாக உலக வங்கியினுடைய நிதியுதவியிலே அமைக்கப்பட்ட கட்டிடங்களை குத்தகைக்கு வழங்குவது தொடர்பாக கரைச்சி பிரதேச சபை கோரல் அடிப்படையிலே ஒரு விளம்பரம் வெளியிட்டிருக்கின்ற நிலையில் அந்த முறைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பிரதேச வர்த்தகர்கள், இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தையிலே வர்த்தக நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருகின்ற வர்த்தகர்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். கிளிநொச்சி பொதுச்சந்தையை பொறுத்தவரையிலே அந்த கிளிநொச்சி மக்கள் மீள்குடியமர்ந்த காலப்பகுதியிலே அந்த பிரதேசம் இராணுவ முகாமாக காணப்பட்டிருந்தது. அந்த பிரதேசத்தை இராணுவத்திடமிருந்து விடுவித்து அந்த பொதுச்சந்தையை உருவாக்கி அந்த பிரதேசத்திலே அதற்கு முன்னர் வியாபார நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வந்தவர்களுக்கு அவற்றை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற முயற்சியை முன்னெடுத்து அதனை நடைமுறைப்படுத்தியவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அப்போது மத்திய அரசாங்கத்திலே ஒரு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்த அடிப்படையிலே அந்த விடயங்களை கையாண்டிருந்தார். அந்த காலப்பகுதியிலும் பொதுச்சந்தையை வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அரச சுற்று நிரூபங்களுக்கு அமைய முற்பணங்கள் அறவிடப்பட்டு ஒரு குறித்த தொகை நிர்ணயிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே தான் அந்த கடை தொகுதிகள் வர்த்தகர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று அப்போதைய அரச அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதனை ஏற்றுக்கொள்ளாத எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அரச சுற்று நிரூபங்கள் ஒழுங்கு விதிகள் அனைத்துமே மக்களுடைய நன்மைக்காகவும் மக்களுடைய அபிலாஷைகளை ஒழுங்குபடுத்துவதற்காகவுமே அமைக்கப்படுகின்றன. ஏற்கனவே கிளிநொச்சி மக்கள் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அனைத்தையும் இழந்து மீண்டும் மீள்குடியேறி இருக்கின்ற சூழலிலே அவர்களை மேலும் துன்பத்தில் ஆழ்த்தும் வகையிலே இந்த அரச சுற்று நிரூபங்கள் என்ற பெயரில் அவை பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தியதுடன் அது தொடர்பாக அப்போதைய ஆளுநர் ஜி எஸ் சந்திரஸ்ரீ அவர்களுடன் கலந்துரையாடி அந்த கடைத்தொகுதிகள் அனைத்தையும் அந்த பிரதேச மக்களுக்கு எந்தவிதமான முற்பணங்களோ அல்லது எந்தவிதமான விலை நிர்ணயங்களோ இல்லாமல் பகிர்ந்தளித்திருந்தார். இதுவரை காலமும் அந்த வர்த்தகர்கள் கரைச்சி பிரதேச சபைக்கு மாதாந்தம் ஒரு சிறு தொகையை மாதாந்த கட்டணமாக செலுத்தி அந்த வர்த்தக நடவடிக்கைகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையிலேதான் தற்போது கரைச்சி பிரதேச சபையினால் அமைக்கப்பட்டுள்ள உலக வங்கியின் நிதியுதவியோடு அமைக்கப்பட்டுள்ள அந்த கடை தொகுதிகள் வாடகைக்கு அல்லது குத்தகைக்கு விடுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அரச நிரூப சுற்று நிரூபங்களுக்கு அமைய குத்தகைக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அந்த பிரச்சனை மேலெழுந்து அந்த வர்த்தகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அரசு அதிகாரத்திலே இல்லாததன் விளைவை தற்போது அந்த வர்த்தகர்கள் உணர்ந்திருப்பார்கள். எது எப்படியோ அந்த கடைத்தொகுதி என்பது மக்களுக்கு சரியான முறையிலே பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இந்த நிலையிலே அரச சுற்று நிரூபங்களும் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அல்லது நியாயமான கோரிக்கைகளையும் சமரசம் செய்ய முடியாத நிலை பிரதேச சபை அதிகாரிகளுக்கு, கரைச்சி பிரதேச சபை அதிகாரிகளுக்கு இருக்குமாக இருந்தால் அவர்கள் இந்த விவகாரத்தை சிறிது காலம் ஒத்திவைக்க வேண்டும். இன்னும் சில மாதங்களிலே புதிய பிரதேச சபை தெரி மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டு பிரதேச சபையினுடைய மக்கள் பிரதிநிதிகள் கரைச்சி பிரதேச சபைக்கு வரும் வரையில் அந்த விடயத்தை ஒத்திவைத்து மக்கள் பிரதிநிதிகளுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு ஒரு நியாயமான முறையிலே அந்த விடயம் கையாளப்பட வேண்டும் என்பதுதான் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நிலைப்பாடாகவும் அதன் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். பயங்கரவாத தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு சில வருடங்களிலேயே அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய விளைவுகளை அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டது மாத்திரமல்லாமல் அந்த பயங்கரவாத சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட வடுக்களை இன்றும் தன்னுடைய உடலிலே தாங்கிக் கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அவ்வாறான ஒரு பயங்கரவாத தடை சட்டம் ஒரு சாதாரண சட்டங்களுக்கு அப்பாற்பட்டது. தனிமனித உரிமைகளை மீறும் வகையிலான ஏற்பாடுகள் அந்த பயங்கரவாத சட்டத்திலே இருக்கின்றது என்ற வகையிலே அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருந்ததில்லை. எங்களுடைய அரசியல் இலக்குகளில் அல்லது அரசியல் அபிலாஷைகளுள் அதுவும் ஒன்று என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் உங்களுக்கு தெரியும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய அணுகுமுறை, வழிமுறை எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்திற்கு பங்கம் ஏற்படாத வகையில் எங்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த அரசியல் இலக்குகள் அபிலாஷைகளை வென்றெடுக்கின்ற சமவேளையிலே எங்களுடைய மக்களுடைய இருப்பையும் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து சமாந்தரமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் கையாள்வது வழக்கம்.
இவ்வளவு ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எந்த விதமான அதுக்கான நடவடிக்கையும் எடுக்காமல் இப்பொழுது அதிகாரம் இழக்கப்பட்ட பிறகு அதற்கான குரல் கொடுப்பதாக இல்லையா?
ஒரு விடை நிஜம் அதற்கு இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே எந்த ஒரு விடயத்தை கையாளுகின்ற போதும் அதற்கு ஏற்ற சூழல் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலே நிதானமாக சிந்தித்துத்தான் ஒவ்வொரு விடயத்தையும் கையாள்வது வழக்கம். நாங்கள் ஆட்சியிலே இருந்த காலத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு ஏற்ற சூழல் இல்லாத சூழ்நிலையிலே அதற்கு அதனை ஒரு பேசுபொருளாக்கி எங்களுடைய தே தேசிய நல்லிணக்கத்திற்கு சேதாரத்தை ஏற்படுத்துவதனூடாக எங்களுடைய பொறிமுறையை வலுவிழக்கச் செய்ய அல்லது நாங்கள் கட்டியெழுப்பி வைத்திருக்கக்கூடிய இந்த தேசிய நல்லிணக்கத்தை வலுவிழக்கச் செய்ய முயற்சியிலே நாங்கள் ஈடுபடவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருகின்ற போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்ற வாக்குறுதியை அளித்திருந்தது. அதன் அடிப்படையிலே மக்கள் அந்த அரசாங்கத்திற்கு தங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள். எனவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் அடிப்படையிலே அவர்கள் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் நிலையாக நிலைப்பாடாக இருக்கின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே எங்களுடைய சொந்த சின்னமான வீணை சின்னத்திலே அந்த தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். இதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகளிலே எவ்வாறான வேட்பாளர்களை நிறுத்துவது, அதனை வெற்றி கொள்வதற்கு எவ்வாறான வியூகங்கள் அமைப்பது என்பது தொடர்பிலே கட்சி மட்டத்திலே மிகவும் தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது.